வாரத்தில் ஒரு நாள் கரெக்டாக மார்க்கெட் போயிட்டு மீன் வாங்கிட்டு வந்து சமைக்கணும்னு நினைப்பேன். ஆனால் மண்டைக்குள்ளே பெல் அடிக்கிறது என்னமோ ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை தான் மீன் மீனுன்னு பெல் அடிக்குது. இன்றைக்கி நண்டும் மீனும் தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த நண்டு மொத்தமாக இரநூத்தி நாற்பது ரூபா, சாலை மீன் நூறுரூபான்னு வாங்கிட்டு வந்திருந்தேன். நண்டை க்ளீன் பண்ணும்போது ரொம்ப நேரம் தண்ணிக்குள்ளேயே போட்டு வச்சு க்ளீன் பண்ணோன்னா அதில் இருக்கிற ருசி எல்லாமே போயிடும். அதனால் ஃபஸ்ட் ரெண்டு மூணு தண்ணி நல்லா அலசி கழுவி எடுத்துட்டோன்னா அதில் இருக்கிற மண் தூசி எல்லாமே அழகாக சுத்தமாக க்ளீன் ஆயிரும். அதுக்கப்புறமா லாஸ்ட்டு தண்ணியில் போட்டு ஓடெல்லாம் உடச்சிட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டா போதும். நண்டு பார்க்குறதுக்கு நல்லா பளிச்சுன்னு சுத்தமாக க்ளீன் ஆகிரும். இதுவே போதும், ரொம்ப தண்ணியில் போட்டு அலசணும்னு அவசியம்லாம் இல்லை. இந்த நண்டு எனக்கும் எங்கள் அண்ணி வீட்டுக்கும் சேர்த்து தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். அவங்க க்ளீன் பண்ணி கேட்டனால அவங்களுக்கும் சேர்த்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். மார்க்கெட்லேருந்து வந்ததும் சாதத்தை அடுப்பில் வச்சுட்டு மீனையும் க்ளீன் பண்ணி வச்சுட்டு வாங்கிட்டு வந்த காயெல்லாம் எடுத்து வச்சிடலான்னு எடுத்து வச்சுட்டு அப்படியே வேலையை தொடங்கியாச்சு. இப்போல்லாம் தக்காளி வெளியில் பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்குது, உள்ளே புழுவாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க, என்னன்னு தெரியல. அதனால தக்காளியை நல்லா கட் பண்ணி பார்த்துட்டு சமையலுக்கு யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. இங்கே சாதமும் ரெடி ஆயிடுச்சு. அதையும் வடித்து விட்டுட்டு இப்போ நண்டு தொக்கு செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம், ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி உள்ளே சேர்த்து நல்லா வதக்கிட்டு கட் பண்ணி வச்ச தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு சேர்த்து நல்லா மூடி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வதங்கினதுக்கப்புறமா ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை ஸ்பூன் வத்தல் பொடி சேர்த்து அந்த எண்ணெயிலே நல்லா பச்சை வாசனை போக ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருக்க நண்டை உள்ளே சேர்த்து நல்லா ரெண்டு பரட்டு பரட்டிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி உப்பு செக் பண்ணிவிட்டு அது மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேக வைக்கலாம். இது வந்து ரெடி ஆகுறதுக்குள்ளே சொரக்காய் கூட்டு வைக்கிறதுக்கு காயை கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சிட போகிறேன். சொரக்காவும் முன்னாடியும் பின்னாடியும் கட் பண்ணிவிட்டு தோலை நல்லா சீவி தண்ணியில் போட்டு அலசி குட்டி குட்டியாக கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுட்டேன். இதை கட் பண்ணி எடுத்து வைக்கிறதுக்குள்ளே நண்டு கிரேவியுமே வெந்து நல்லா ரெடியாகி இருக்குது. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள், அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், கொஞ்சமாக மல்லி இலை கருவேப்பிலை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சா போதும். நண்டு ரொம்ப நேரம் வேகணும்னு அவசியம் இல்லை, ஒரு பத்து நிமிஷம் வந்தாவே போதும். சூப்பராக நண்டு கிரேவி ரெடி ஆகிருச்சு. இப்போ சொரக்காய் கூட்டு பண்ணுறதுக்கு கடலைப்பருப்பும் பாசிப்பருப்பும் சேர்த்து கழுவி தண்ணியில் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு வச்சுருந்தேன். இந்த ரெண்டு பருப்பும் சேர்த்து ஒரு நூறு கிராம் அளவு இருக்கும். ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை ஸ்பூன் வத்தல் பொடி, அரை ஸ்பூன் மல்லிப்பொடி, ஒரு மூணு பல் பூண்டு தட்டி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக பெருங்காயத்தூள், குட்டியாக கட் பண்ணி வச்சு சொரக்காவையும் சேர்த்து தேவைக்கு தண்ணி உப்பு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டு குக்கரை மூடி வச்சு ஒரு மூணு விசில் வேக விட்டுடலாம். மூணு விசில் வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். மசாலாவுக்கு ஒரு அரை மூடி தேங்காய், மூணு பச்சை மிளகாய், அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்து நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். குக்கரில் விசில் போனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்ச மசாலாவையும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறமா ஒரு சின்ன தாளிப்பு கொடுத்துட்டா போதும். சூப்பரான சொரக்காய் கூட்டும் ரெடி ஆகிருச்சு. அன்னைக்கு மதியம் லஞ்சு திருப்தியாக சாப்பிட்டாச்சு. அவ்வளோதான். இதே மாதிரி இன்னொரு shorts பார்க்கலாம்.